Salem மாவட்டம் ஏற்காட்டில் நிறைவு பெற்ற கோடை விழாவை 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்துள்ளனர். ஏற்காட்டில் 47வது கோடை விழா கடந்த 22ஆம் தேதி தொடங்கி 5 நாட்கள் நடைபெற்றது. சுற்றுலா பயணிகளை கவர சமையல், கால்பந்து, குண்டு எறிதல், கயிறு இழுத்தல், செல்லப்பிராணிகளுக்கான கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்நிலையில் கடந்த 22ஆம் தேதி முதல் நேற்று வரை சுமார் 2 லட்சம் சுற்றுலா பயணிகள் கோடை விழாவினை கண்டு ரசித்துள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.